அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். உலக வரலாற்று பக்கங்களை நாம் எத்தனை தூரம் பின்னோக்கி கொண்டு செல்ல முடியுமோ அத்தனை பக்கங்களையும் கடந்து பின்னோக்கிச் சென்றாலும் இன்னும் நாம் அடுத்தடுத்து அந்த காலத்தின் பழமைக்குச் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும்படியாய்த்தான் காலதேவன் என்பவன் இதை நீண்ட நெடிய வரலாறாக இதனுடைய தொடக்கத்தை நாம் சென்று தொட முடியாத ஒரு தூரத்திலே வைத்திருக்கிறான் என்பது புலனாகும். இத்தனை நீண்ட வரலாற்று தொடர்பிலே சமுதாயங்கள் ஒவ்வொன்றும் சமூகங்கள் ஒவ்வொன்றும் உருவாகி அது நாகரிகங்களாக கலாச்சாரங்களாக வளர்ந்து அதிலே சிந்திக்கும் திறனோடும் நல்ல ஆட்சி திறனோடும் பல்வேறு நிலைகளிலே உயர்ந்த பண்புடையவர்களெல்லாம் தலைமை பொறுப்பேற்று இந்த நாகரீகங்கள் காலந்தோறும் கொண்டாடப்படுவதாய் வளர அந்த நாகரீகங்கள் நிகழ்ந்த பகுதிகளை பார்த்து அதிலே தாமும் இணைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு பல பகுதிகளிலிருந்தும் பல்வேறு தரப்பட்ட மக்களும் வந்து ஒன்றிணைந்து இவைகளெல்லாம் சிறுகச் சிறுக நாடுகளாக ஜனபதங்களாக உயர்ந்தன என்று பார்க்கிறோம். பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வரக்கூடிய இந்த வளர்ச்சிதான் மனித சமுதாயத்தின் முன்னேற்ற பாதைக்கான துவக்க புள்ளியாய் பார்க்கிறோம். மனிதன் காலம் கடந்து ஆதிகாலத்திலிருந்து இவன் வேட்டையாடுவதாகவும் உணவு சேகரிப்பதாகவும் இருந்து வந்த நிலையிலிருந்து நாடு நகரங்கள் நிர்மாணம் செய்து அங்கே தங்கி அதை தனக்கான வேர்பற்றாய் கொண்டு அங்கேயே இருந்து தன்னுடைய சந்ததிகளை பெருக்கத் தொடங்கிய காலத்திலிருந்து எங்கே நல்ல நிலையிலான வளங்களெல்லாம் சூழ்ந்திருக்கின்றனவோ அங்கெல்லாம் மக்கள் அதிகப்படியாக வந்து சேர்ந்து அந்த வளங்களை பகிர்ந்துண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இப்படித்தான் மக்கள் ஆதிகாலத்திலிருந்து வெவ்வேறு பகுதிகளை நாடிச் சென்று அதை தங்களுக்கான இருப்பிடமாய் ஆக்கி அங்கேயே தங்கியிருந்து தலைமுறைகளை பெருக்கிக் கொண்டார்கள். இந்திய பாரம்பரியத்திலே திருமணங்களின் மூலமாய் மக்கள் பந்தப்பட்டு போய் அதன் மூலம் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு சந்ததிகளுக்கான அடிக்கோல் நாட்டக்கூடிய ஒரு நிலையில் இப்படி பெறப்படும் பிள்ளைகள் அடுத்த தலைமுறையினராக இந்த சமுதாயத்தின் முக்கிய அங்கம் வகித்து தர்மகாரியங்களை தாங்கள் மூதாதையர்கள் செய்து வந்த அளவிலே தாங்களும் செய்ய வேண்டும் என்றும் நல்ல பழக்க வழக்கங்களோடு கூடி சிந்திக்கும் ஆற்றலும் உண்மைக்கு புறம்பில்லா ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்து சமுதாயத்தை முன்னேற்ற பாதையிலே எடுத்துச் செல்வதற்கு ஒவ்வொருவரும் அவரவர் அளவிலே ஏதோ ஒரு நிலையில் அதற்காக தம்முடைய பங்களிப்பை உறுதி செய்து கொள்ளும் விதமாயும் இந்த சமுதாய அமைப்பு இருந்து வர பார்க்கிறோம்.
இந்தியா என்பதை கடந்து உலகின் வெவ்வேறு நாடுகளிலும் அறத்தை வலியுறுத்தி இருக்கக்கூடிய பல்வேறு சமயத்தை சேர்ந்தவர்களும் இப்படித்தான் தங்கள் சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று ஒரு அடிக்கோலிட்டு அதன் வழியே விதிகள் வகுத்து அந்த விதிக்குட்பட்ட ஒரு வாழ்க்கை மரபை ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலமாய் சந்ததிகளை பெருக்கி காலந்தோறும் இருந்து வந்திருக்கிறார்கள். இப்படி தொடங்கிய மனித சமுதாயத்தின் ஒரு கலாச்சார பின்புலத்தோடு கூடிய வளர்ச்சி வரலாறு காலம் மாற மாற மனிதர்கள் வளங்களை தேடி தேடி எங்கெங்கே எல்லாம் தங்களுக்கான அடிப்படை தேவைகள் அதிகம் இருக்கின்றனவோ, எங்கே சென்றால் செல்வ வளம் பெருக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பிருக்கின்றனவோ அதுபோன்ற இடங்களை தேடி தேடி சென்று சேர்ந்தார்கள். அங்கேயெல்லாம் மக்களின் ஜனத்தொகை அதிகரிக்கத் தொடங்கியது. சிறுகச் சிறுக வளங்களும் கூட எத்தனைத்தான் இயற்கை நமக்கு பரிசாக கொடுத்தாலும் அதை கட்டுப்பாடில்லாமல் நாம் பயன்படுத்தும் போது அது குன்றத்தான் செய்யும். அந்தபடிக்கு இயற்கை வளங்களெல்லாம் சிறுகச் சிறுக குறையத் தொடங்கின. இந்த விதத்தில் எந்த விதமான ஒரு எதிர்கால சிந்தனையோ சமன்பாட்டு கோட்பாடுகளோ இல்லாமல் என்னால் முடியும், அதனால் நான் பயன்படுத்தி கொள்ளுகிறேன் என்ற ஒரு எதேச்சாதிகார போக்கிலே இயற்கை வளங்களை நாம் சிறுகச் சிறுக சீரழிக்கத் தொடங்கினோம். இப்படி இறைவன் கொடுத்த இந்த வளங்களை அழிக்கத் தொடங்கிய பிறகு எங்கேயெல்லாம் வளங்கள் உள்ளனவோ அங்கே சென்று மக்கள் வாழ்வதும் அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மக்கட்தொகை அதிகரித்து கொண்டே போவதுமாய் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. உலக அளவில் மக்கள் தொகை அதிகரிப்பதை கணக்கிலிடக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள், மக்கள் தொகை குறித்து ஆராய்ச்சி செய்து வரக்கூடிய ஆசிரியர்கள் அத்தனை பேரும் ஒரே போலே பதினேழாம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் அதிகப்படியான மக்கள் தொகை வளர்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் காணப்படுவதை உறுதி செய்கிறார்கள். அதுவரையில் வெவ்வேறு நாடுகள் தனித்தனியே தத்தம் அளவில் ஒரு அரசியல் அதிகாரத்தை நிர்ணயம் செய்து அரசர்களாக சிலரை கண்டறிந்து அவர்களின் மூலமாய் நாட்டின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டு செல்வ வளங்கள் சேகரிக்கப்பட்டு நல்ல நிலையில் அறிவில் சிறந்திருந்தவர்களுடைய அறிவுரைகளை ஏற்று அரசன் நடக்கக்கூடியதாகவும் அந்த அறிவிற்சிறந்த சான்றோர்கள் நல்ல உபதேசங்களை அடுத்தடுத்த மக்களுக்கு வழங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் பல்வேறு தொழில்களிலே ஈடுபடக்கூடியவர்கள் வணிகம் முதலியவற்றில் ஈடுபட்டு பொருள் பெருக்கி அதன் மூலமாய் ஒரு பங்கை வரியாகவும் இன்னும் வெவ்வேறு நிலைகளிலும் அப்படி சேகரித்த செல்வத்தில் ஒரு பங்கை நாட்டிற்கென்று வழங்கி அதன் மூலமாய் நாட்டின் வளங்கள் பெருக்கெடுத்தன. இதையும் அடுத்து அவரவர் அளவிலே கலைஞர்கள், பல்வேறு தொழில்களிலே ஈடுபட்டிருப்பவர்கள், முக்கியமாக விவசாயம் முதலிய பணிகளிலே ஈடுபட்டிருந்தவர்கள் என்று மிகவும் நேர்த்தியான ஒரு தொழில் சார்ந்த அமைப்பு எல்லா நாடுகளிலும் இருந்து வந்திருக்கிறது.
இந்த அமைப்பின்படி மக்கள் அவரவர்களுக்கு வாய்த்த தொழில்களை மிகவும் நேர்த்தியாக உண்மைக்கு புறம்பில்லாமல் அறவழியிலே அதை பின்பற்றி எல்லோருக்குமான தேவைகளை எல்லோரும் முனைந்து தீர்த்து கொள்ளும் விதமாய் இந்த சூழல் இருந்தது. ஆயிரத்தி அறுநூறுகளுக்கு பிறகு பல்வேறு கண்டுபிடிப்புகளாலும் இந் முன்னேற்றம் என்ற பெயரில் இந்த நாடுகளுக்கிடையே இருந்த தூரங்கள் குறையத் தொடங்கின. கடலையும் வானையும் மனிதன் அளக்கத் தொடங்கினான். இதன் மூலம் எங்கே செல்வ வளங்கள் இருக்கிறது என்று பேராசையினாலே தேடி பார்த்து அதை நமதுடைமையாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பலரும் புறப்பட்டார்கள். இந்த ஆதிக்க மனப்பான்மையினாலே வெவ்வேறு நாடுகளிலிருந்தும் பல நிலைகளில் படையெடுப்புகள் போலே வணிகம் சார்ந்த ஒரு படையெடுப்பும் நிகழ்ந்தது. வணிகம், பரிவர்த்தனை என்று வந்து சேர்ந்தவர்கள் அந்த நாட்டு மக்களின் வெகுளித்தனம், அவர்களுடைய அறம் சார்ந்த ஒரு வாழ்க்கை, பழமைவாதம் முதலியவற்றையெல்லாம் தங்களுக்கு சாதகமாக கொண்டு அங்கே தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தத் தொடங்கினார்கள். பொருளாதார ரீதியாகவும் அடுத்து சட்டம், விதிமுறைகள், நீதி வழங்குதல் என்று இந்த நிலையில் ஒரு அரசாங்கமே தங்களுக்காக என்று அமைத்துக்கொண்டு அந்த நாட்டு மக்களை அடிமைப்படுத்தத் தொடங்கினார்கள். ஆப்பிரிக்கா, ஆசியாவின் பல்வேறு நாடுகளெல்லாம் இப்படித்தான் பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து தொடங்கி அடிமைப்பட்டு போய் பொருளாதார ரீதியாகவும் இன்னும் வெவ்வேறு நிலைகளிலும் சுரண்டல் செயல்களால் பாதிக்கப்பட்டது. இப்படி வளங்கள் இருக்கும் பகுதியை தேடிச் சென்று அதை தனதுடைமையாக்கி அங்கேயே தங்கி அதன் மூலமாய் கட்டுக்கடங்காத பேராசையினாலே பல நிலைகளிலும் மக்கள் தொகை என்பது அதிகரித்து கொண்டே போய் இதுபோன்ற நாடுகளில் குறிப்பாக இப்படி பல்வேறு கலப்படங்கள் நிகழ்ந்தபடியால் மக்கள் தொகை எந்தவிதமான ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் போய் நின்றது. இருபதாம் நூற்றாண்டில் உலகம் பல்வேறு அறிவியல் வளர்ச்சி, தொழிற்புரட்சி மூலமாகவெல்லாம் உயர்ந்த தொழில்நுட்ப நிலையை அடைந்திருந்த போது இந்த நாடுகளெல்லாம் சுதந்திர போராட்டத்தில் மூழ்கிப்போய் மக்கள் தொகை அதிகரிப்பதை அதிகம் கவனிக்கக்கூட முடியாத நிலையில் மற்றைய அத்தியாவசிய தேவைகளிலே ஈடுபட்டு கிடந்தார்கள். இதனால் மக்கட்தொகை எந்தெந்த நாடுகளில் அடர்த்தியாக இருக்கிறது என்பதை நாம் கணக்கில் எடுத்தால் பின்தங்கிய நாடுகளாக இன்று பல நாடுகள் அறிவித்திருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய நாடுகளிலே இதுபோன்ற மக்கட்தொகை அதிகரிப்பும் அடர்த்தியும் அதிகமாக இருப்பதை பார்க்கிறோம். இப்படி வளர்ந்து கொண்டே போய் சில ஆண்டுகளுக்கெல்லாம் ஆண்டிற்கு குறைந்தபட்சம் ஒன்று முதல் இரண்டு சதவிகித உயர்வு மக்கட்தொகையிலே ஏற்படத் தொடங்கியது. இருபதாம் நூற்றாண்டின் இறுதியிலே இந்த மக்கட்தொகை அதிகரிப்பு விகிதம் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து கொண்டே போய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே சற்றேறக்குறைய எண்ணூத்தி இருபது கோடி மக்கட்தொகையால் இந்த உலகம் நிரம்பி வழியக்கூடிய ஒரு காலத்தை அடைந்திருக்கிறோம்.
இதை பற்றி, இது செய்யக்கூடிய அபாயகரமான செயல்களைப் பற்றி விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்கென்றே உலக அளவில் ஐநா முதலிய நிறுவனங்கள் எல்லாம் மிகப்பெரிய திட்டங்கள் வகுத்தும் மக்களிடையே இது அபாயகரமானது, இந்த நிலையில் இது வளர்ந்து கொண்டே போனால் நமக்கிருக்கும் ஒரு உலகம் போலே நமக்கு குறைந்தபட்சம் இன்னும் நான்கு உலகங்கள் தேவைப்படும், அப்படி ஒரு நிலை அடைய முடியாதது. அதனால் இருக்கும் ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய வளங்களை நாம் பாதுகாத்து அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்க வேண்டுமென்றால் மக்கட்தொகை அதிகரிப்பு கண்காணிக்கப்பட வேண்டும். அதனால் பிள்ளை பெற்றுக்கொள்பவர்கள் அந்தந்த அளவில் அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகள் என்பதையெல்லாம் திட்டம் செய்து கொள்ள வேண்டும். குடும்ப கட்டுப்பாடு முதலியவற்றின் அவசியத்தை மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும். அப்போதுதான் இருப்பவர்களுக்கு போதுமான அளவில் வளங்களை நாம் பகிர்ந்து கொண்டு எல்லோரும் இன்புற்றிருக்க முடியும் என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்யத் தொடங்கினார்கள். திரைப்படங்கள் இன்னும் பல்வேறு ஊடகத்துறையின் மூலமாகவும் இந்த செய்தி பாமர மக்களிடையே பரப்பப்பட்டது. அதன் மூலம் மிகப்பெரிய மாற்றம் அடுத்து ஒன்று இரண்டு தலைமுறைகளுக்குள்ளே அடைந்ததை இந்தியா முதலிய நாடுகளில் நாமே பார்க்கலாம். இப்படி ஒரு சூழ்நிலையில்தான் மக்கட்தொகை அதிகரிப்பு குறித்து மக்களிடையே வருடந்தோறும் ஒரு நாளை அதற்கென்று ஒதுக்கி உலக மக்கட்தொகை தினமாக அதை அறிவித்து அன்றைய நாள் எல்லா தரப்பு மக்களிடமும் மக்கட்தொகை அதிகரிப்பின் மூலமாய் நாம் அடையக்கூடிய இடிநிலை குறித்தும் அது நம்மை ஒரு மிகப்பெரிய ஆபத்து சூழலை நோக்கி அழைத்துச் செல்கிறது என்பதை குறித்தும் மக்களிடையே கொண்டு சேர்ப்பதற்கென்று உலக மக்கட்தொகை தினம் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் பதினோராம் தேதி உலக மக்கட்தொகை தினம் உலக நாடுகள் பலவற்றாலும் கொண்டாடப்படுகிறது. அந்த ஆண்டிற்கான ஒரு சிறப்பு பொருள், தொனிப்பொருள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதை முன்னிறுத்தி அதன் மூலமாய் அந்த குறிப்பிட்ட தலைப்பு சார்ந்த விவாதங்கள் நடைபெறுகின்றன. ஏழ்மையை ஒழிப்பது, நீர்வளம் பெருக்குவது, மண்வளம் பாதுகாப்பது, பெண் குழந்தைகளினுடைய உடல் நலனை பாதுகாப்பது என்று ஒவ்வொரு ஆண்டும் மக்கட்தொகை நேரடியாக பாதிக்கப்படும் விதத்தில் இருக்கும் தலைப்புகளை எடுத்துக்கொண்டு அந்த தொனிப்பொருள் அறிவிக்கப்பட்ட நிலையில் அது சார்ந்த நிகழ்ச்சிகள், அது சார்ந்த விவாதங்கள், கண்டுபிடிப்புகள் முதலியவற்றை பிரபல்யப்படுத்தும் விதமாய் இந்த தின கொண்டாட்டம் அமைந்திருக்க பார்க்கிறோம். ஆண்டுதோறும் ஜூலை மாதம் பதினோராம் தேதியை இதை தேர்ந்தெடுப்பதற்கான யோசனையை முன்மொழிந்தவர் உலக வங்கியிலே மிகப்பெரிய பொறுப்பிலிருந்த டாக்டர் கே சி ஜகாரியா என்பவர். இவர் மக்கட்தொகை கணக்கின் மூலமாய் பொருளாதார சரிவு, பொருளாதார நிலை தடுமாற்றம் எப்படி ஒவ்வொரு நாட்டையும் பாதிக்கவிருக்கிறது, அந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு அவர்கள் என்னென்ன விதமான திட்டம் தீட்டி அந்த திட்டத்தின் மூலமாய் ஒரு ஒருங்கிணைந்த வளர்ச்சி எப்படி தடுக்கப்படுகிறது என்பதை குறித்தெல்லாம் பேசியுள்ளார். மக்கட்தொகை பெருக்கத்தின் மூலமாய் இங்கே வளங்கள், இயற்கை வளங்கள் சமமான முறையில் எல்லோருக்கும் சென்றடைய முடியாத ஒரு சூழல் ஏற்படுவதையும், நீர்வளம், மண்வளம், கனிம வளம் முதலியவற்றை எந்தெந்த நாடுகள் பெற்றிருக்கின்றன, அதை அவர்கள் எப்படி சமமாய் பகிர்ந்து கொள்கிறார்கள், அது இல்லாத நாடுகளுக்கு சென்றடைவதற்கான வாய்ப்புகள் என்ன என்பன போன்றவற்றை பற்றி மிகப்பெரிய அளவிலே விவாதங்களை முன்வைத்தார். அதன் மூலம் மக்களிடையே மக்கட்தொகை கண்காணிப்பு என்பது ஒவ்வொரு தனிமனிதனுடைய பொறுப்பாக உணரப்பட்டு அதை அரசாங்கங்கள் வலியுறுத்தி அதற்காக உழைப்பவர்கள், அதற்காக அந்த யோசனையை முன்னெடுப்பவர்களை பாராட்டும் விதமாகவெல்லாம் திட்டங்கள் வகுத்தார்கள். நாம் இருவர் நமக்கிருவர் என்று தொடங்கி நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்ற அளவிலெல்லாம் திட்டங்கள் அந்தந்த காலத்தில் ஏற்படுத்தப்பட்டு வருங்காலத்திற்கான மிகப்பெரிய அளவிலான கணக்குகளெல்லாம் தீட்டப்பட்டு இந்த மக்கட்தொகை கண்காணிப்பு என்பது ஒவ்வொரு நாடும் தத்தம் அளவில் செய்யத் தொடங்கியது. அடுத்து வரக்கூடிய நூற்றாண்டில் இந்த வளர்ச்சி விகிதம் இன்னும் அதிகரித்து கொண்டே போனால் வாழ்வதற்கே இடமில்லாத அளவிற்கு இது தள்ளப்படக்கூடிய அபாயகரமான சூழல் இருப்பதையும் சமீப காலங்களாக பேசி வருகிறோம். மக்கட்தொகை கண்காணிப்பு, அதன் மூலமாக நாடுகள் அவர்களுடைய வளங்களை நல்ல முறையிலே மக்களிடையே கொண்டு சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் குறித்தெல்லாம் சிந்திக்க வாய்ப்பாக ஜூலை மாதம் பதினோராம் தேதி உலக மக்கட்தொகை தினத்தை பற்றிய வரலாறும் அது எப்படி தொடங்கியது என்பதை பற்றியெல்லாம் இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.